ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். நுகர்லி நுகர்லி சார்ந்த காய்கறிகள் மொத்த விலை பட்டியலில் ஒவ்வொரு நாள் நாம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்ன விலை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி எல்லா காய்கறிகளுமே மறுபடியும் ஏற்கனவே விலை சரிவில் இருந்தது, மறுபடியும் இன்னும் விலை குறைஞ்சிருக்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. விளைச்சல் அதிகரிக்கிற போது விலை குறையிறதுங்கிறது சாதாரணமாக நடக்கிற விஷயந்தான். ஆனால் இது வந்து விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். நேரடியாக நம்ம வீடியோக்கு போகலாம். நம்ம இன்றைக்கி வழமை போலவே நம்ம கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவா இன்றைக்கி ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்றோட ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. மறுபடியும் பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். நேற்று எண்பது ரூபாய்க்கு இருந்தது கோவா இன்றைக்கி எழுபது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். கேரட் கேரட் நேற்று நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு இருந்த கேரட் இன்றைக்கி தொண்ணூறுரூவாயில இருக்குது. அதே லீக்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ எழுபது ரூபாயில இருக்குது. ராபு ராபு வழமை போலவே ஐம்பது ரூபாயிலையும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ எழுபது ரூபா, அதே கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபாயில் இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நூற்றி தொண்ணூறுரூவாயாகவும், சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இருநூறுவாயிலே நிற்கிது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் தொண்ணூறுரூவாயில இருக்குது. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா சிவப்பு கலர், மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாயிலையும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் சை சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவா, சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ இருநூறுவாயும், சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா வளமையான விலையில இருக்குது. கொத்தமல்லி கிலோ நூறுரூவா, ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. சலாது கிலோ எண்பது ரூபாயும் ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயிலும் இருக்குது. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் புதினா புதினா கிலோ முந்நூறுரூவா, பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா, ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயும். அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு விலை மாற்றம் இல்லாமல் ஏழ்நூறுவாயிலையும், பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடந்த நாளாவே இருநூறுவாயில இருந்த பச்சை வெள்ளரி இன்றைக்கி அது இன்னொரு ஐம்பது ரூபா குறைஞ்சி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் சுக்கினி சுக்கினி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிலோ இருநூறுவா, பச்சை பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ இருநூறுவாயும், நீட்டாக ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயில இருக்குது. கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா வளமையான விலையில இருக்குது. இன்னைய நாளோட காய்கறி மொத்த விலை பற்றி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேர்றதுக்காக. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் பதினோராம் தேதி கொண்டான காய்கறி மொத்த விலையை பட்டியலை பார்த்தோம். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.